ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு சமையல் தான் பார்க்க போகிறோம். அவல் கொழுக்கட்டை தான் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். காலையில் ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு மட்டும் சொல்லிடுறேன். இந்த ஒரு கப்பு அவல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் ஒரு கப்பு அவல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஊற வச்சு இது தண்ணி போட்டுட்டு ரெண்டு வாட்டி நல்லா மூணு வாட்டி கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு எடுத்துப்போம். ஊற வச்சு எடுத்தாச்சு. இதை பாருங்க, இது இப்படி நல்லா தண்ணி வடியும் கீழே வடிச்சிட்டு இந்த ஓட்டை பாத்திரத்தை அதே மாதிரி வச்சு வச்சுருங்க. அப்படியே நல்லா அவுள் பாருங்கள், ரெண்டு மாதம் நல்லா இப்படி அமுனா நல்லா க்ளீனாக மசிஞ்சிருக்கணும். அவ்வளோதான். தட்டை அவுள் தான் எடுத்திருக்கேன், வெள்ளை கலரில் தட்டை அவுள் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் பொடிசாக அரிஞ்சிருக்கணும், நைஸாக அரிஞ்சிருக்கணும், எல்லாமே நைஸாக இருக்கணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப நல்லா ஒன்று நைஸாக நல்லா எவ்வளோ மெலிசாக அரிஞ்சிருக்கும் பாருங்கள், அப்படி இருக்கணும். அப்புறம் இஞ்சி ஒரு சின்ன துண்டு, தேங்காய் நல்லா ஒரு பெரிய கப், நம்ம ஒரு உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு வேணுமோ அவ்வளோ தேங்காய் போட்டுக்கோங்க. உப்பு, பெருங்காயத்தூள், இவ்வளோ தான். இதை வதக்கி நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அதையும் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். தாளிப்புக்கு க கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது அவ்வளோதான். இனிமேல் நம்ம செய்ய ஆரம்பிக்கும் செய்ய ஆரம்பிப்ப பிசைஞ்சு குக்கரில் வேக வைக்கணும். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ செய்ய ஒவ்வொன்றா செய்ய போவோம். கடாய் வச்சுட்டா எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காயணும் உங்களுக்கு. கடுகு ஃபஸ்ட்டு போட்டுருவோம். கடுகு பொரியணும், இல்லைன்னா வயிறு வலிக்கும் நமக்கு. பொரிஞ்சிச்சு. இது மாதிரி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் பொன்னிறமாக மாறட்டும். எல்லாம் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். எல்லாம் கலர் மாறிச்சு. இனிமேல் வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயத்தை எல்லாம் நல்லா பொன்னிறமாக வரணும் அழகாக, அதுதான் மெயின். வெங்காயத்தை வச்சு பச்சை மிளகாய், இஞ்சியும் போட்டுருவோம். இஞ்சி, பெருங்காயத்தூள் நல்லா உங்களுக்கு எவ்வளோ வாசனைக்கு வேணுமோ அவ்வளோ போடுங்க. பெருங்காயம் நல்லா உடம்புக்கு நல்லது. எல்லாம் நம்ம அப்படியே சிம்மில் கொஞ்சம் வச்சு வதக்குவோம். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துச்சு. இனிமேல் தேங்காய் பூ போட்டுருவோம். தேங்காய் பூவும் கொஞ்சம் வதங்கணும். உப்பையும் நம்ம போட்டுருவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி அப்புறம் சுவைக்கேற்ப போட்டுருங்க. உப்பு நல்லா கரெக்டாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் எந்த சமையலும் உங்களுக்கு. நல்லா வதக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா இதே சாப்பிடணும். நம்ம பெரிய பெரிய ஹோட்டலுக்குலாம் போனால் வாங்குவோம், ரெண்டு இதுவே அறுபது ரூபாய் எண்பது ரூபாய் வாங்க. அது நம்ம வீட்டில் செஞ்சால் ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளே எல்லா பொருளும் வீட்டிலேருந்து செய்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்தியாக சாப்பிட்லாம். கலர் நல்லா மாறிச்சு. இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் லாஸ்ட்டில் போட்டுருவோம். போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ்வை.
ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா அந்த ஆறணும், இந்த மொத்தமும் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் அந்த அவல் எடுத்து வச்சுக்கலாம். அதை ஒரு பெரிய யானத்தில் கொட்டுவோம். அதுக்குள்ளே ஒரு இட்லி, அது ஆறத்துக்குள்ளே நம்ம ஒரு இட்லி தட்டில் எடுத்து எண்ணெய் தடவி வச்சுருவோம். தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருங்க. ஏன்னா ஒட்டாமல் அதை அப்படியே மேலே வைக்கிறதுக்காக வேறு. உங்களுக்கு எத்தனை தட்டு வேணுமோ அத்தனை தட்டில் வச்சுருங்க. தண்ணி வடிஞ்சிச்சு, இதில் கொட்டிடுவோம். நல்லா உங்களுக்கு ஸ்பூன் வச்சு செஞ்சாலும் சரி, கையில் செஞ்சாலும் கையில் செஞ்சால் தான் நல்லா மசிஞ்சு நல்லா வரும். அது மாதிரி எங்கள் இன்றைக்கி எங்களோட கார்டனில் பாருங்கள், பாரிஜாதம் பூ ரொம்ப சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் இதை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அந்த வீடே மணக்கும், கிச்சனே அப்படி ஒரு மணம் இருக்குது. எனக்கு இன்றைக்கி தான் இது பூத்துச்சு. இந்த பூ ஒரு இலைய காம்பையும் பாருங்கள், இன்றைக்கி தான் பூத்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நமக்கு இதே மாதிரி வைக்கும்போது நமக்கு சமையல் செய்யும்போது ஒரு நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். நமக்கும் ஒரு மன ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு தான் இதை வச்சுருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூ என்னென்ன பூக்குதோ அதை வைப்பேன். இப்போ இதுவும் நல்லா ஆறிடுச்சு. இதையும் எல்லாம் இதுலேயே போட்டுருவோம். போட்டு நல்லா கையிலேயே மசிச்சு பிசையணும். நல்லா பிசையணும். பிசைஞ்சு நமக்கு வந்து கொழுக்கட்டை பதத்துக்கு நம்ம செய்யணும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். கொழுக்கட்டை ரவுண்டாக வேணாலும் செஞ்சுக்கலாம் உங்களுக்கு, இல்லைன்னா கொழுக்கட்டை மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். சூப்பராக நல்லா இருங்க, பிசைஞ்சிக்கலாம் ஒன்று போல் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. உங்களுக்கு எப்படி பக்குவம் வேணுமோ அப்படி. எனக்கு நம்ம கொழுக்கட்டைக்கு நமக்கு செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஒரு எத்தனை சாப்பிட்டாலும் உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. இந்த செய்கிறோம் பாருங்கள். இப்படி வச்சு எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம செய்வோம். ஒட்டக்கூடாது, உதிரக்கூடாது. அப்போனா தான் பக்குவம் கரெக்டு நமக்கு. நான் ஒவ்வொன்றில் ரெண்டு ரெண்டு வச்சுக்கிறேன். ஏன்னா ஒரே தட்டிலே வேலை முடிஞ்சிடும் பார்த்தீங்களா. அப்படி வேணாலும் இன்னொரு தட்டையும் வச்சுக்கலாம். எண்ணெய் தடவி பத்தலைன்னா எண்ணெய் தடவி வச்சுப்போம். இந்த மாதிரி எல்லாத்தையும் இப்போ உருட்டிடுவோம். அதில் ரெண்டு தட்டையும் எடுத்துட்டேன். ஏன்னா நிறையா தான் மாவு இருக்குது. ஒரு டம்ளர் தான் நம்ம ஒரே ஒரு அதுதான் போட்டிருக்கோம். நம்ம அவுள் தட்டு அவுள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. அப்போ எவ்வளோ ஒரு பெனிஃபிட்டு நமக்கு, ஸ்ட்ரென்த்தும் வேறு. நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை வச்சா நம்ம செய்கிறோம். கடையில் நமக்கு என்னென்ன கூட போடுவாங்க நமக்கு தெரியாது. நம்ம ஹெல்த்தியாக இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். காலைல டிஃபனோ ஈவினிங்கோ நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிடலாம், உங்களுக்கு விருப்பம் போல். இந்த மீதியை இப்படி ஒன்று மேலே வச்சுருவோம், அவ்வளோதான். இந்த ஒரு கப்புக்கு நமக்கு வந்து நல்லா பத்து இது வந்திருக்கு கொழுக்கட்டை. இதை பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக வர செஞ்சுருக்கோம். இனிமேல் நம்ம வந்து இட்லி தட்டில் வச்சு இப்படி அடுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்ப்போம். தண்ணி கொதிச்சிருச்சு. இதை வச்சாச்சு இட்லி தட்டில் ஒரு பத்து நிமிஷம் கரெக்டாக வச்சு மூடிடுவோம். கொழுக்கட்டையை பார்க்கலாமா? நல்லா பத்து நிமிஷத்தில் வெந்துருச்சு. இதை பாருங்க, கொஞ்சம் ஆறினோடனே எடுக்கணும். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். சாஃப்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு பிச்சை காட்டுறேன். நல்லா சூப்பராக வெந்திருக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் வெந்திருக்கு. நல்லா இனிமேல் நம்ம அடுத்து எடுத்து வச்சு சாப்பிட்ருவோம். சட்னி இதுக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும், சாஸ் நல்லாயிருக்கும், காஞ்ச மிளகாய் சட்னி சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ச டேஸ்ட் பார்த்துருவோமா? சட்னியில் முக்கி அப்படியே முக்கி அப்படியே சாப்பிட்டா அப்பா செம்ம டேஸ்ட்டுங்க, அடிச்சுக்கவே முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது. எல்லாருமே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நீங்கள் சாஸும் ஊற்றிக்கலாம், தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்கும். நமக்கு நாலு இருந்தாலே போதானே, தாராளமாக இருக்கணும். செஞ்சுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஹெல்த்தியானது எல்லாருமே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக சொல்லுங்கள், இதேமாதிரி எல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது சாப்பிடுங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாவல் பழமும் சாப்பிடணும், இதை சாப்பிட்டு அதுக்காக தான் வாங்கி வச்சுருக்கேன்.